ஐயோ கடவுளே, நேத்து பொன்னி சொன்னது பொய்யா இருக்காதா? நேத்து சும்மா பிராங்க் பண்ணின்னு சொல்லிட மாட்டாளா? மனசுக்குள்ள அவ என்னமாவே இருக்கு. ஏன் கடவுளே, நான் என்ன உன்கிட்ட பொண்ணா கேட்டேன்? ஏன் எனக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுத்த? என்ன செய்வேனா? நானாவது பரவாயில்ல, இதை எப்படி அம்மாட்ட சொல்லி சமாளிக்க என்ன அதுன்னு தெரியலையே. அம்மாக்கு எப்படியும் தெரியாதான் போகுது. தெரிய நேரம் பெரிய பிரச்சனையாயிடக்கூடாதே. என்ன நடக்க போகுதோ தெரியல. நைட்டு படுத்தா தூக்கமும் வர மாட்டேங்கி. ஐயோ, நினைச்சாலே பயமா பக்குன்னு இருக்குது. அம்மாக்கு தெரிஞ்சா என்ன ஆக போதோ? அதை விட அன்னைக்கு தெரிஞ்சா ஐயோ, நான் எப்படி நாலு பேருக்கு முகத்துல தலையை காமிக்க போறேன்? சாட்டு இருந்தேன் இல்லையே. இவங்க சொன்னோன்னா பல்ல காமிச்சது என் மேல தப்பு, என்னையத்தான் நான் சொல்லணும். மத்தவளை சொல்லி என்னத்துக்கு? இது எப்படி சொல்ல நான் வீட்டுல இதை அப்படியே நீட்டிச்சுட்டு போக கூடாது. நிச்சயம் நிச்சயம்ட்டு அப்படியே போயிருவாங்க. அதனால என்ன செய்ய கடவுளே, எனக்கு என்ன செய்யணும்ட்டே தெரியல. மனசுக்குள்ள ஒண்ணும் ஓட மாட்டுக்கு. நீ தான் எனக்கு ஏதாவது ஒரு வழியை காமிக்கணும். ஐயோ, என்ன பண்ணன்ட்டு தெரியல. மண்டைக்கு பைத்தியம் பிடிச்ச பிள்ளைல இருக்குது. இவங்க போனாலாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் மறக்கவாது நினைக்கலாம். எங்கிட்டு போட்டு மறக்க, மறக்கணும் மறக்கணும்னு சொல்லியே நினைக்கிறோம் அதிகமா. கடவுளே, என்ன நடக்க போதோ நினைச்சாலும் எனக்கு பயமா இருக்குது, பக்குங்குது.
அன்பே அன்பே அன்பே, நிமிஷங்கள் ஒவ்வொன்றும் வருஷங்களாகும் நீ என்னை நீங்கிச் சென்றாலே. வருஷங்கள் ஒவ்வொன்றும் நிமிஷங்களாகும் நீ என்ன பக்கம் நின்றாலே. மெய்யாக நீ என்னை விரும்பாத போதும் பொய் ஒன்று சொல்கமே, என் ஜீவன் வாழும் நிஜம் உந்தன் காதல் என்றால். நேற்றோடு எங்கும் தேடி பார்க்கிறேன்.
இந்த வீட்டுல எல்லா சோழியும் நம்ம தான் செய்ய வேண்டியதா இருக்கு. மருமகன்ட்டு ஒண்ணு வந்திருக்க, மூத்தது எனக்கு வாச்சது. அங்கிட்டு என்னத்தை தான் செய்வாளோ தெரியல. மாப்பிள்ளைய வேலைக்கு அடிச்சு பத்திக்கிட்டு நல்லா கிடந்து தூங்குவாளா இருக்கும். இங்கிட்டு வந்து கூட மாட ரெண்டு வேலையை செஞ்சு கொடுக்கலாம்ல. ஒத்தாளா நானே படாத படா பட வேண்டியது இருக்கு. புது பெட்டியும் சுலவும் வாங்கினமே, முறைஞ்சு வச்சால சாணம் போட்டு மொழி வச்சால அப்படின்னு நிலைக்கும், இல்ல பிஞ்சில போகும். இது என்ன பாண்டி குளிக்காம இங்கிட்டு உட்காந்துருக்கான்? அடேய் என்னடா பாண்டி, பாண்டி என்னடா குளிக்கலையாக்கும் உட்காந்துருக்க? நேரம் இதுல மணி 8 தாண்டிடுச்சு, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்லம்மா, சும்மா தான் உட்காந்துருக்கேன். வெண்ணி காயல, அதான் காயட்டுன்ட்டு உட்காந்துருக்கேன். மழை பெஞ்சில்ல, விறகுலாம் ஈரமா இருந்துச்சு, அதான் நேரம் ஆயிருச்சு. இதா குளிக்கிறேம்மா.
என்ன பாண்டி பொண்ணு நல்லா பேசிக்கிறதாளா? நம்ம தோட்டம் தரவெல்லாம் சுத்தி காமிச்சியா? நேற்று வரலான்ட்டா ஒரே கால் வலி, இல்ல நாங்களும் கூட வந்திருப்போம். சரி எல்லா இடத்தையும் சுத்தி காமின, அவங்க நாளைக்கு தான் போவாங்கன்னு நினைக்கேன். நாளைக்கு காலையில நல்லா எங்க சோசி இருக்கார்ல, போய் நிச்சயத்துக்கு முதல் தேதி குடிச்சிட்டு வரணும்.
ஐயோ, இது வேறயா? அவ பாட்டு சொல்லிட்டு அங்க போய் இருந்துகிட்டா. ஐயோ, நான் என்னன்னு சொல்ல? தேதி குளிக்க வர போறாங்களே. கடவுளே, நீ தான் என்னை காப்பாத்தணும்.
சரி பாண்டி, நேரம் ஆகுதுலையா, வெண்ணி காஞ்சிருக்கும், எடுத்து குளிச்சுட்டு சீக்கிரம் கிளம்பு. நேரம் ஆகுதுல, தொழிலுக்கு போ. என்ன சரி, நாளைக்கு நான் கூட்டிட்டு போய் நாளை குளிச்சுட்டு வாரேன்.
கடவுளே, என்ன நடக்க போகுதோ ஒண்ணும் எனக்கு விளங்கல. ஐயோ, என் கையில ஒண்ணும் இல்ல, நீயே பாத்துக்கோ அம்புடுதான் நான் சொல்லுவேன்.
வீட்டுல ஆளுங்க நிறைய வந்திருக்காங்கன்னு நிறைய சோத்தை போட்டு தப்பா போச்சு. நிறைய சோறை பொங்கி பொங்கி தூர தட்ட முடியுமா? சரி, இப்படி கலர் கலர் வத்தலா போட்டா கூட ரெண்டு சாப்பாட்டுக்கு பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம என்னைக்கெல்லாம் குழுத்தை போடுவோமோ அன்னைக்கெல்லாம் மழை தான் பெய்யும். இதே ஒரு குழப்பா போச்சு. நம்ம என்னைக்கெல்லாம் வத்த போடுவோமோ அன்னைக்கெல்லாம் ஒரு மழை பெய்யுது. சரி, இன்னைக்காவது மழை பெய்யாம இருக்கட்டு. இன்னைக்கு நல்லா சுள்ளுன்ட்டு வெயில தான் அடிக்கி அநேகமா சுக்கா காஞ்சிரும் சாயந்தரத்துக்குள்ள. ஏன்னா நாளைக்கு பொண்ணையும் கொஞ்சம் கொடுத்து விடுவோம், சாப்பிடும்ல. என்ன அண்ணி காலையில கூழுத்தல் போடுற மாதிரி இருக்கு, என்னையும் கூப்பிட்டு வேண்டியதானே, நானும் உதவி பண்ணிருப்போம்ல. வாமினா, ஆமா கூழுத்தான் போட்டுட்டு இருக்கேன். நீங்க எல்லாம் வந்து வருவீங்க, நிறைய சாப்பிடுவேன்ட்டு நம்பி நிறைய சோத்தை போட்டு பொங்கிட்டேன். நீங்க இம்புட்டு தானே இம்புட்டு தானே சாப்பிடுவீங்க, அதான் நிறைய மீதி வந்துருச்சா. சரி புளிஞ்சு வத்தலா போடுவோன்ட்டு போட்டுட்டு இருக்கேன். <laughs> இப்படி போட்டா ரெண்டு சாப்பாட்டுக்கு எடுத்துக்கலாம்ல, தூரத்தட்ட மனசு இல்ல. பரவாயில்ல, நீ நல்ல மூளையத்தான் வச்சிருக்கீங்க. என்ன நானும் வத்தெல்லாம் போடுவேன், நாரி போடுவேன், அரைச்சு வைப்பேன். பொன்னி மேல ஊத்திட்டு வருவா. இப்ப அரைச்சு வச்சாலும் அதை ஊத்துறது இல்ல, வேண்டான்ருவா. அந்த நான் தான் புளிஞ்சு மெனக்கிட்டு எடுக்கணும். அதுக்கு ஒரு பாக்கெட்டு கடையில வாங்கிட்டு போயிருவேன். அம்மா கடையில தான் எல்லா வத்தலும் வந்துருதே. என்ன நம்ம வீட்டுல பார்த்து பார்த்து சுத்தமா செய்வோம். அவங்க எப்படி செய்தாலா என்னன்னு தெரியாதுல்ல, செஞ்சாலும் நமக்கு ஒரு மனசு திருப்தியா இருக்காதுல்ல. நான் எது செஞ்சாலும் வீட்டுலதான், கடையில வாங்குற அந்த பழக்கமே இல்ல. <laughs> அப்புறம் மீனா, நாளைக்கு இந்நேரமா போய் ஜோசியத்தை நாள் குளிச்சுட்டு வந்துருவோம்.
என்ன பொன்னி காலையில எங்க போறா? நல்ல ட்ரெஸ் எல்லாம் பண்ணிருக்கா. இந்த ஊர்ல இவங்களுக்கு யாரு தெரியும்? சரி, நம்ம எதுவும் பேசிக்கிட வேணாம், நம்ம பாட்டு போவோம். நம்மளதான் பிடிக்கலன்ட்டால பிற என்ன?
என்ன பாண்டி, என்கிட்ட பேச மாட்டீங்களா? என் கூட சண்டே என்ன? ஆரம்பத்திலே எதுவுமே சொல்றது நல்லதில்ல, அதான் சொல்லிட்டேன். எதுவுமே நம்ம சொல்லாம மனசுல வச்சு வச்சு கடைசி நேரம் சொன்னா அது எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். அதான் பாண்டி சொன்னேன். நான் சொன்னது தப்புன்ட்டு எனக்கு தோணல. நீங்க என்ன எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு என்னை விட நல்ல பொண்ணு அமையும் பாண்டி, அதுக்கு நான் கேரண்டி தரேன்.
அது நீங்க ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும். இப்ப பேசின தைரியம் ஏன் அப்ப இல்ல உங்களுக்கு? ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா இம்புட்டு பிரச்சனை வந்திருக்காது இல்ல. நானும் என் வேலையை பார்த்துட்டு போயிட்டு போயேன். மனசுல ஆசையை வளர்த்தி விட்டுட்டு கல்யாணம்ட்டு பேச்சு வரும்போது நீங்க சொல்றீங்கல்ல, இதெல்லாம் நம்ப வச்சு ஏமாத்துறது மாதிரி.
இல்ல பாண்டி, ஆரம்பத்திலே நான் உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னா ட்ரை பண்ணேன், ஆனாலும் என்னால முடியல, அதான் சொல்லல. மன்னிச்சிருங்க, நான் பண்ணது பெரிய பெரிய தப்பு தான். ஆனா ஒண்ணு, எங்களுக்கு கல்யாணம், எனக்கும் என் சரவணாத்தானும் கல்யாணம் முடியதுக்குள்ள உங்களுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட கடமை.
என்ன தப்பு பண்ணதுக்கு பிராயச்சித்தம் தேடுதீங்களோ? அதெல்லாம் ஒண்ணும் தேடணும் அவசியம் இல்லை. என் வேலையை நான் பாத்துக்கிறேன், உங்க வேலை என்னமோ அதை பாருங்க, வழிய விடுங்க.
பாண்டி, நீங்க என்னை என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, எனக்கு நல்ல ஒரு நண்பனா என் வாழ்க்கையில கடைசி வரை நீங்க இருக்கணும் பாண்டி.
என்ன நல்ல நண்பனா? நானா? சிம்பு சொல்லியிருக்கான், பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் இப்படிதான் நல்லா பேசும் பழகும், கடைசியா காலை வாரி விட்டுட்டு அண்ணன் தம்பி நண்பன் அப்படின்ட்டு போயிடனே அப்படின்ட்டு சொல்லுவான். அத மாதிரிதான் இருக்கு நீங்க சொல்லதும். எல்லா பொம்பளை பிள்ளைகளும் ஒண்ணுதான் என்ன, நீங்களும் அத மாதிரிதான் இருக்கீங்க, வித்தியாசம் ஒண்ணும் இல்ல.
நீங்க என்னை பத்தி மனசுல தப்பா நினைச்சிருக்கீங்க, அதான் நான் எது பேசினாலும் உங்களுக்கு தப்பாவே தோணுது. சரி, தப்பாவே இருந்துட்டு போறேன். <laughs> சரி பாண்டி, நான் அங்க பக்கத்துல கோயில்லாம் சுத்தி பார்க்கணும் ஆசையா இருக்கு, கோயிலுக்கு போயிட்டு வர்றேன்.
பக்கத்துல கோயிலுக்கு போறாளா? இவளுக்கு எங்க தெரியும் கோயில்? இங்கிட்டு உள்ள கோயில் எல்லாம் பெரிய தெரிஞ்ச மாதிரி தனியா போறா. சரி போகட்டும், வாய் தான் இருக்க அம்புட்டு நீளத்துக்கு கேட்டு கேட்டே போகட்டு. ஐயோ, இவள்கிட்ட நாளைக்கு சாதகம் பார்க்க போறாங்கன்ட்டு சொல்லலையே. எப்படியும் அவங்க அம்மா சொல்லாமே இருப்பாங்க. சரி நம்ம சொல்ல வேணாம், அவங்க அம்மா சொல்லிக்கிடுவாங்க.
இந்த சிம்பு என்ன இன்னும் காங்கல? வாரேன் நானே. ஒருவேளை வராம ஏமாத்திடுவானோ? பாப்போம், ஏமாத்திடுவானாக்கும். அதுவும் வீடியோ நம்ம கையில எல்லாம் இருக்கு. அதானே இப்பதான் உன்னை பத்தி பெருமையா நினைச்சிட்டு இருந்தேன் சிம்பு. வாங்க வாங்க வாங்க. என்ன அந்த பொண்ணை பத்தி டீட்டெயில்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்களா?
ஐயோ, இந்த அண்ணிட்ட அந்த பொண்ணை பத்தி ஒண்ணும் தெரியலன்னு சொன்னா வீடியோ எதுவும் பாண்டிக்கு அனுப்பி வச்சிருவாளோ? பயமா இருக்க. அந்த பொண்ணை பத்தி நம்ம விசாரிச்சுட்டோம்னா ஒண்ணும் தெரியலையே, என்னன்னு சொல்ல, பொய்யும் சொல்ல முடியாது. சரி ஏதாவது சொல்லுவோம்.
என்ன சிம்பு ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு. என்ன அந்த பொண்ணை பத்தி டீட்டெயில்ஸ் எதுவும் கேட்கலையா?
ஏக்கா ஏக்கா, நேற்று அந்த பிள்ளைய பத்தி அங்க ஃபுல்லா விசாரிச்சிருக்கேன், எல்லாத்தையும் விசாரிச்சேன். உண்மையே எனக்கு தெரியலக்கா. தெரிஞ்ச விவரத்தை சொல்லியங்கக்கா, தப்பா எடுத்துக்காதக்கா. ஏக்கா, அந்த பிள்ளை 29 வயசு ஆகும், வீட்டுல மாப்பிள்ளையா பாத்துட்டு இருக்காங்க, ஒண்ணும் அமைய மாட்டுக்காங்க. அவங்க அப்பா செவ்வாய்க்கிழமை தோறும் கோயிலுக்கு கூட்டிட்டு வருவாராம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான்க்கா, கோயிலுக்கு போனா கண்டிப்பா பார்க்கலாம். எப்படியாவது நீ போய் பாத்துக்கோக்கா, எனக்கு வேற விவரம் எதுவும் தெரியாது. இந்த வீடியோவை அழிச்சிருக்கா, பாண்டி என்னட்டு எதுவும் காமிச்சிடாதக்கா.
சரி சரி, இம்புட்டு டீட்டெயில்ஸா தெரிஞ்சு சொன்னியே. என்ன நீ கோயிலுக்கு வருவாங்களா? இது போதுமே, இதை விட வேணும். <laughs> சரி நான் அப்புறமா பாக்குறேன். என்ன
அக்கா, இவ்வளவு விவரம் சொல்லியிருக்கேன்லக்கா, அந்த வீடியோவை அழிச்சிருக்கா.
அட ஒரு சிம்பு, இப்ப தானே கொஞ்சம் விவரம் சொல்லி தெரிஞ்சிருக்கு. இன்னும் ஒண்ணு வச்சு எம்புட்டோ விவரம் சாதிக்க வேண்டியது இருக்கு. அப்போ அழைக்கிறேன். என்ன இந்தா இப்ப நம்ம பேசுறது, இந்த விவரம் சேகரிச்சு சொல்றது, இதெல்லாம் உங்க அண்ணனுக்கு அதுக்கு போச்சு. வீடியோ போன்ல இருக்குது. என்ன நான் காமிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். அப்புறம் உன் பாடு திண்டாட்டம்.
சரி, வாயை பொளந்ததெல்லாம் போதும், எனக்கு கூட கொஞ்சம் வாயேன். அந்த கோயில் எங்கிட்ட இருக்குன்னு மட்டும் காமிச்சுதான் மீதியெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என்ன? ஐயோ, பார்க்கவே பாவமா இருக்கு. சரி, நமக்கும் காரியம் ஆகணும்ல.
பவித்ரா, வழக்கம் போல போய் சாமியை கும்பிட்டுட்டு வாமா. நான் ஒரு ஆளை பார்க்க வேண்டியது இருக்கு, பார்த்துட்டு வாரேன். வர எப்படியும் ஒரு மணி நேரம் ஆயிரும். சாமியை கும்பிட்டுட்டு இங்கிட்டு வந்து இரி என்ன?
ஆ சரிங்கப்பா, வாங்களேன். சாமி மேல உங்களுக்கு என்ன கோவம்? வாங்கப்பா.
இல்லம்மா, உனக்கு என்னைக்கு கல்யாணத்தை முடிச்சு தாராரோ அன்னைக்குதான் இந்த கோயில் நடைய நான் மிதிப்பேன். அது வரைக்கும் வரமாட்டேன். நீ போய் கும்பிட்டுட்டு வா, எனக்கும் சேர்த்து என்ன?
என்னப்பா நல்லா இருக்கியா? என்னம்மா நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காளா? அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்து குழந்தை எதுவும் இருக்கா? ஆமாங்க பூசாரி, அவளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கு. இப்ப ரெண்டாவது குழந்தை உண்டாயிருக்கா, 3 மாசம் ஆகுது. அப்படியாம்மா, சரி சரி, நல்லதே நடக்கும், கவலைப்படாத. உனக்கும் கூடிய சீக்கிரம் நல்ல மாப்பிள்ளையா வருவான். என்ன வயசும் போயிட்டே இருக்கு, என்ன சொல்ல, கடவுளை கும்பிடு, கையெடு, ஒரு நாளும் கைவிட மாட்டாரு. ஏன் கிருஷ்ணா, என் மருமகனுக்கு தெரிஞ்ச தரகர் ஒருத்தர் இருக்காரு. அவர் நல்ல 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 சம்மந்தமா முடிச்சு கொடுக்காருன்னு கேள்விப்பட்டேன். அவர் நம்பர் வேணா உனக்கு வாங்கி தாரேன். இல்லாட்டி அவரை ஒரு நாள் போய் பாரு, விலாசம் தாரேன். நல்ல சம்மந்தமா முடிச்சு தருவார், பாத்துக்க. வச்சுக்கிட்டு இருக்காதப்பா, வயசு போயிட்டு இருக்குல்ல.
என்னன்னே நீ சொல்லுத? வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கணும்னு எங்களுக்கு என்ன ஆசையா சொல்லு? நானும் பார்க்காத சம்பந்தம் இல்ல, போகாத கோயில் இல்ல. அப்படி என் பிள்ளைக்கு பாத்துக்கிட்டு இருக்கேன், ஒன்னும் நடக்க மாட்டேங்குது. வயசும் போயிட்டு இருக்கு. ஒரு வயசுக்கு அப்புறம் ஒட்ட பிள்ளைய வீட்டுல வச்சுட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு எனக்கு தானே தெரியும். பாக்குறவங்க அழகாட்டு சொல்லிட்டு போயிருவாங்க, அதுல உள்ள வேதனை என்னன்ட்டு தெரியாது, அவங்க பாட்டு சொல்லிட்டு போயிருவாங்க.
சரிப்பா சரி, வருத்தப்படாத. உன் குணத்துக்கும் உன் மகா தங்கமான குணத்துக்கும் நல்ல மாப்பிள்ளைய அமைவான்ப்பா, கவலைப்படாத. என்ன நான் ஏதாவது பேசுனது வருத்தமா இருந்தா என்ன மன்னிச்சிருப்பா. ஏ கிருஷ்ணா, சொல்லுதேன்ட்டு தப்பா எடுத்துக்காத, மனசுல பட்டதை கேட்கேன். உங்க அக்கா மகன் அந்த பையன் ஒரு கருப்பா இருப்பானே, அந்த பையனுக்கு பொண்ணு பாத்துட்டு இருக்கா. அன்னைக்கு கூட என்னைய கூப்பிட்டு சொன்னா, நல்ல பொண்ணா இருந்தா சொல்லுங்கண்ணே அப்படின்ட்டு. அவன் பையனுக்கும் உன் மகளுக்கும் கேட்டு பார்க்க வேண்டியதானே, சோடியும் தரமா இருக்கும்ல. சொந்தமா விட்டு போகாதல ஐயா.
என்னனே என்ன பேசிட்டு இருக்கீங்க? தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா? அதான் சொந்தம் தான் விட்டு போய் நாளாச்சே, இன்னும் என்ன சொந்தம் விட்டு வேண்டியது இருக்கு? அவெல்லாம் ஒரு பண பேயினே, கூட பிறந்தவதான் இல்லைன்ட்டு எல்லாம் நான் சொல்லல. அதெல்லாம் சண்டை வந்து ஒதுங்கியே எவ்வளவு வருஷம் ஆச்சே. அவ முகத்தை பார்த்தா நான் ஒதுங்கிடுவேன், என் முகத்தை பார்த்தா அவ ஒதுங்கிடுவா. இப்ப போய் உன் பையனை எனக்கு குடுன்ட்டு கேட்டா நல்லாவா இருக்கும்? சே சே, அதெல்லாம் வேணாம். என் பிள்ளைய ஒண்ணு இல்லாதவனு கட்டி கொடுப்பனா தவிர அந்த பண பேய் வீட்டுக்கு மாத்திரம் கட்டி கொடுக்க மாட்டேன்.
என்னப்பா இப்படி பேசுற? ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க அக்கா இல்ல, அக்கா பத்தி இப்படிலாம் பேசலாமா? சரி, ஏதோ ஒரு காரணத்தால சண்டை வந்துட்டுன்னு வையேன், சேராமையா போகுது. அது ஏன் உன் மகனுக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணத்துல சேரக்கூடாது? யோசிச்சு பாரு. அடுத்தவங்களும் கொடுக்காண்டா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்ல ஐயா.
ஆனா அந்த பேச்சை கொஞ்சம் தூர விடுங்க, எனக்கு விருப்பம் இல்ல. சரி, நீ சாமியை கும்பிட்டுட்டு வா, நான் போறேன்.
அக்கா அந்தா நிக்காங்கல்ல, உங்களை மாதிரி ஒரு பச்சை கலர்ல புடவை கட்டி, அதுகிட்ட ஒரு ஆள் தலையில துணி கட்டிட்டே போறாருல நடந்து, அதுதான் அவங்க அப்பா. அந்த பிள்ளை அது. நீங்க இன்னும் நீங்க பாத்துடுங்கக்கா, இனி நான் ஒன்னும் கேட்க முடியாது.
ஐயோ, திரும்பிலடா நிக்கா, முகம் சரியா தெரியலையே. சரி, பச்சை கலர் சாரி அம்பிட்டு தானே, போய் நான் போய் பாத்துக்கிறேன்.
அந்த வீடியோ எப்பதான் அழிப்பக்கா? ஏங்கா இப்படி பண்ணுத?
வீட்டு தானே தம்பி, அழிச்சிருக்கேன் அழிச்சிருக்கேன், கவலைப்படாத. எனக்கு உன்னோட நம்பர் வேணும். சில விஷயம் உன்கிட்ட பேசணும்னா உன்னை தேட வேண்டியது இருக்குல்ல, உன் நம்பரை தானே? இல்ல இல்ல, பாண்டிட்ட உன் நம்பர் இருக்கும்ல. சரி நான் எடுத்துக்கிறேன் போ.
கடவுளே, எனக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை? 29 வயசு முடிய போகுது, இன்னும் எனக்கு கல்யாணமே ஆகல. வீட்டுல எவ்வளவோ பாக்காத. எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு நான் கவலைப்படல. கடைசி வரை எங்க அம்மா அப்பா கூட இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை. ஆனா என்னதான் நம்ம சொன்னாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி, ஒரு வயசுக்கு அப்புறம் வீட்டுல இருந்து சாப்பிடுறது எம்பிட்டு பெரிய கஷ்டம்ட்டு அவங்க அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். கடவுளே, நான் என்ன அள வச்சு பார்க்காத. எனக்காக இல்லாட்டாலும் எங்க அம்மா அப்பாக்காவது எங்காவது இருந்து எனக்குன்னு உள்ள மாப்பிள்ளைய என் கண்ணுல காமிச்சு கொடு, அது போதும். கடவுளே, இந்த வயசான காலத்துல எங்க அம்மா அப்பாவுக்கு ஏன் இப்படி ஒரு சோதனையை கொடுத்துருக்க? பாவம் அவங்க எம்பிட்டு துட்டு எனக்காக செலவழிச்சாச்சு. தரகருக்கு, கோயிலுக்கு, பூசைக்கு, அப்படி இப்படின்ட்டு எனக்கு தாங்க முடியல. நான் இருக்கதே பெரிய பாரமா தோணுது எனக்கு. நல்லா இருப்ப தெய்வமே, எங்க அப்பா அம்மாக்காகது ஏதாவது ஒரு பையனை காமில காமிச்சு கொடுத்துரு, அது போதும். இந்த பொண்ணாதான் இருக்கும்னு நினைக்கேன். கோயில அந்த அளவுக்கு கூட்டம் இல்ல, அதனால இவளாதான் கண்டிப்பா இருப்பா. குதிரைவால் போட்டிருக்கால, அதை நம்ம நோட் பண்ணோம்ல. அந்த பொண்ணு குதிரைவால் தானே போட்டிருந்துச்சு, அப்போ அவ இவாதான். சரி கூப்பிட்டு எப்படி பேச? திடீர்னுட்டு பாண்டிய தெரியுமா கல்யாணம் பண்ணுன்னு சொன்னா ஏதோ நம்மளை நினைச்சிடக்கூடாது, அது வேற. சரி எப்படியாவது பேசி காரியத்தை சாதிக்க வேண்டியதான். பொம்பளை தானே, பொம்பளைக்குள்ள பொம்பளை பேசுறதுன்னு தப்பா தோணாத. சரி எதையாவது சொல்லி ஆரம்பிப்போம். அக்கா, திமிரு பிடிச்சலா இருப்பாளோ? அக்கான்ட்டு கூப்பிடுவோம், காது கேட்காத மாதிரி நிக்கிறா. அக்கா,
யாரு என்னைய கூப்பிட்டீங்க? ஆமாங்க அக்கா, உங்களை தான் கூப்பிட்டேன். என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களை எனக்கு நல்லா தெரியும். நான் வேற யாரும் இல்லை, உங்க தூரத்து சொந்தம்தான். உங்க பேர் என்னது? சாரி, என்னோட நேம் சொல்றேன் முத. என்னோட பேரு பொன்னி. உங்க பேரு? நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. என் பேரு பவித்ரா, பவின்னு கூப்பிடுவாங்க. நீங்க எந்த விதத்துல சொந்தம்னு தெரிஞ்சுக்கலாமா? இங்க பாருங்க பவி, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். நான் இந்த ஊர் இல்லை, ஆனா உங்க சொந்தம் தான், தூரத்து சொந்தம். சரியா? உங்களை கொஞ்சம் பேசணும், பேசலாமா? என்கிட்டயா? என்கிட்ட என்ன பேச போறீங்க? பரவாயில்ல சொல்லுங்க, எதுவா இருந்தாலும். எல்லாம் உங்க கல்யாணத்தை பத்தி தான் பேசலான்ட்டு வந்தேன் பவித்ரா.
என்னது, ஏன் கல்யாணத்தை பத்தி நீங்க பேச போறீங்களா? நீங்க யாருங்க? யாருன்னு எனக்கு தெரியல. கல்யாணத்தை பத்தி பேச இருந்தா அப்பாட்ட பேசுங்க, என்கிட்ட பேசி என்ன செய்யறதுக்கு?
இல்ல பவி, உங்கள்கிட்ட தான் பேசியே ஆகணும். உங்களை பார்த்தா எனக்கு ஒரு அக்கா ஃபீல் இருக்குது. அதான் உங்கள்கிட்ட நான் பேசுவேன். சுத்தி வளைச்சு பேசலாம் எனக்கு தெரியாது, அப்படி பேச எனக்கு விருப்பமும் இல்லை. உங்க மஞ்சுளா அத்தே இருக்காங்கல்ல, தெரியுமா? உங்க அப்பாவோட கூட பிறந்தவங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா இருக்காங்க. அவங்ககிட்ட தான் நாங்க பேசுறது இல்லையே. அவங்களுக்கு எங்களுக்கு முன்னாடியே சண்டை, பேச்சுவார்த்தை எதுவும் இல்லையே. ஏன் அவங்கள பத்தி கேக்குறீங்க? உங்களை பேர் சொல்லி கூப்பிடலாம்ல, பாண்டி இருக்காங்கல்ல உங்க அத்தை மகன், அவங்கள தான் எனக்கு பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் எனக்கும் அவங்களுக்கும் கல்யாணத்து வீட்டுல பேசி வச்சிருக்காங்க. ஆனா எனக்கு இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்லை. நான் ஏற்கனவே எங்க மாமா பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன். எனக்கு எங்க மாமா பையனா அம்பட்டு உயிர். நானும் அவரும் கல்யாணம் பண்ணக்கூடிய நிலைமையில தான் இருக்கோம். இவங்க அது புரியாம பாண்டி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடோன்ட்டு ஒத்த கால்ல நிக்காங்க. பாண்டி பார்த்தா நல்ல பையனாட்டம் இருக்கு, நல்ல தங்கமானவரா தெரியுது. ஆமா, பாண்டி மாமா பத்தி எனக்கு தெரியும். நல்லவர், தங்கமான மனுஷன். யாரு உதவின்ட்டு கேட்டாலும் உடனே செய்வாரு. என்ன எங்க குடும்பத்துல கொஞ்சம் பேச்சுவார்த்தை இல்லாம ஆயிடுச்சு. இல்லாட்டா கண்டிப்பா என்னைய தான் எங்க மாமாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ பேசுனீங்கல்ல, இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். நீங்க எப்படியாவது பாண்டிட்ட பேசி அவர் மனசை மாத்தி நீங்க தான் அவரை கல்யாணம் பண்ணணும். நீங்க தான் அவருக்கு ஏத்த சரியான ஜோடி. என்னை விட நீங்க அழகா இருக்கீங்க. நீங்க சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் நடைமுறையில ஒத்து வராது. ஏன்னா எங்க அப்பாவுக்கு அவங்க வீட்டுல துளி கூட பிடிக்காது. எங்க அத்தை தான், எங்க அப்பாவுக்கு கூட பிறந்தவ தான். இருந்தாலும் துட்டு துட்டுன்ட்டு இருப்பாங்க. அதனால எங்க அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனாலயே குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துருச்சு. இதுல என்ன எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? அதெல்லாம் வாய்ப்பே இல்ல. சரி வாங்க, நடந்துட்டே பேசலாம். எல்லாரும் நம்மளைத்தான் பாக்குறது போல தோணுது. இங்க பாருங்க, பொம்பளைங்க மனசு வச்சா நடக்காதது எதுவுமே இல்ல. நம்மளால முடியாதது என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம். எங்க அத்தானும் இப்படிதான். என்னைய பிடிக்க போதுன்னு இல்ல, என்னைய பிடிக்கும். உங்க கதையே மாதிரிதான் எங்க கதையும். குடும்பத்துல பணத்தாலே சண்டை வந்துச்சு, எல்லாருமே பிரிஞ்சிட்டோம். <laughs> ஆனா நான் விடலையே. என்னோட முழு முயற்சியில என் அத்தாண்ட பேசி பேசி எவ்வளவு திட்டு வாங்கியிருப்பேன் தெரியுமா? மோசமாலாம் பேசுவாரு. இருந்தாலும் அவருக்கும் உள்ள உள்ள பாசம் இருக்குன்னு எனக்கு ரொம்பவே தெரியும். அதனால விடலையே. அவரை துரத்தி துரத்தி பேசி பேசி இப்ப நான் இல்லாம அவர் இருக்க மாட்டாரு. அந்த நிலைமைக்கு ஆயிட்டாரு. <laughs> அதே மாதிரி உங்க இதுவும் மாறதான் போகுது. நீங்க சொல்லதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. எனக்கு பயமா இருக்கு. நான் பாண்டி மாமாட்ட பேசியே ரொம்ப வருஷம் இருக்கும். நான் 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு. அதோடி எல்லாருமே பிரிஞ்சிட்டோம். அப்புறம் எனக்கு இப்போ 29 வயசு ஆகுது. கிட்டத்தட்ட 19 வயசு கேப்பு. <laughs> எப்படி எப்படி நான் பேச முடியும்? பேசினா கூட அவர் மூஞ்சி எடுத்துட்டு போயிடுவாரு. அவர் எந்த பொண்ணுட்டுமே பேசி நான் பார்த்ததே இல்லை. எந்த பொண்ணுட்டையும் பேச மாட்டாருன்னு உங்களுக்கு தான் தெரியுது. எனக்கு கூட அவரை பத்தி எதுவுமே தெரியாது. <laughs> இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. <laughs> பேசிதான் பாருங்களேன். முத எடுத்து பேசணும்னே வாம்மா அப்படின்ட்டுலாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க. பேசி பேசி நம்ம தான் கரைய வைக்கணும். என்ன பவி? நீங்க சொல்றது நல்லாதான் இருக்கு. ஆனா நான் எப்படி அவரை பாப்பேன்? எனக்கு பயமா இருக்கேன். நீங்களும் கூட வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே பேசலாம். ஓகே, இப்ப நீங்க பேசுவீங்க அப்படிதானே? பாண்டி இப்ப ஏத்தாப்புல வந்தா நீங்க கண்டிப்பா பேசுவீங்க. இந்த அளவுக்கு வந்துட்டீங்கல்ல, அப்பா எனக்கு அது போதும். என்னோட நம்பர் உங்களுக்கு தரேன், உங்களோட நம்பர் எனக்கு தாங்க. மீதி எல்லாம் நான் போன்ல சொல்றேன், சரியா? நாளைக்கு கண்டிப்பா நீங்களும் பாண்டியும் மீட் பண்றீங்க. எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு. உங்க பேர் என்னமோ சொன்னீங்களே.
என் பேரு பொன்னி. நீ வா போனே பேசலாம், நீங்க வாங்கலாம் வேணாம். நான் அந்த அளவு ஒன்றும் பெரிய மனுஷனா இல்ல. <laughs> நானும் உங்களை பேர் சொல்லி கூப்பிடலாம்ல. ஆ சரி, இப்போ நீ பேர் சொல்லி கூப்பிடு, அது என்ன இருக்கு. இந்த கோயிலுக்குள்ள வரும்போது என் மனசு அந்த அளவு ரணமா இருந்துச்சு. அழுற கண்டிஷன்ல தான் வந்தேன். ஆனா வெளியே வரும்போதும் பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இது பாண்டி மாமாட்ட பேசுறேன்னு சொல்லி காரணத்துக்காக இல்ல, என்ன மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட பேசுறோமே, நம்ம மனசுல உள்ளதெல்லாம் சொல்றோமே அப்படின்னு ஒரு சந்தோஷம் தான், வேற எதுவும் இல்ல. நானும் பாண்டி மாமாவும் சேருவோமோ இல்லையோ அது தெரியல, நல்ல ஒரு நட்பு கிடைச்சிருக்கு. அதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, என்னோட நம்பர் தரேன். சரி, அப்ப நான் உங்களுக்கு சாயந்தரம் வீட்டுக்கு போய் ஃபோன் பண்றேன், எடுங்க. மீதி உள்ளதெல்லாம் நம்ம போன்ல பேசிக்கலாம். பொன்னி, இதான் எங்க அப்பா.
என்னம்மா யார்கிட்ட பேசிட்டு இருக்க? அது யாரு?
இவங்களாப்பா கோயில்ல கிடைச்ச புது ஃப்ரெண்டு. சரி, அப்ப நாளைக்கு பார்க்கலாம், கோயிலுக்கு வாங்க. ஆ சரி பவி, பார்க்கலாம், பாய்.